இருக்கணும். இங்கிருந்து கடலுக்குள்ள எவ்வளவு இடம் எடுத்து போகணும். அப்படிங்கும்போது மீன் வளமும் பாதிக்கப்படும், நம்முடைய தொழிலும் பாதிக்கப்படும். இன்னைக்கு தூத்துக்குடி எடுத்துக்கிட்டீங்கன்னா உப்பள தொழிலாளர்கள் இருக்கிற மக்கள்ல 40% பேர் இருக்காங்க. 1-2 இல்லை, தூத்துக்குடியில 40% பேர் உப்பளத்தை வைத்து நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது யாரும் மறுக்கவோ மறக்கவோ முடியாது. இன்னைக்கு உப்பள தொழிலா வச்சுதான் தூத்துக்குடி இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு அதை அழிக்கின்ற வகையில இவங்க வந்து புதுசா அங்க தொழிலாளி அமைக்க போறோம், கப்பல் கட்டுத்தளம் அமைக்க போறோம்னா நமக்கு பாதிப்பு. நம்ம இடத்தை எப்படி விட்டு கொடுக்க முடியும்? ஆனா என் அன்பு ஞானவர் சொன்னாரு, அவர் எப்பவுமே புரட்சிகரமா பேசுவாரு. அவரும் சொன்னாரு, அதாவது நான் அரசியல் பேசுற, அது எனக்கு முன்னால் பேசி சொன்னதும் அந்த கருத்து உண்மைதான். நம்ம ஒன்றிணைந்து போராடினா கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். நீங்க பாத்தீங்கன்னா புரட்சி தலைவர் அம்மா 2013 பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வரும் பொழுது அம்மா சொன்னாங்க, ஒரு தொழிலை அழிச்சு இன்னொரு தொழில் வர்றதுக்கு ஒப்புதல் கொடுக்க மாட்டேன் அப்படி சொன்னது புரட்சி தலைவி அம்மா. இது யாரும் மறக்கவே முடியாது. நான் அரசியல் ரீதியாக சொல்ல நினைக்காதீங்க. அன்னைக்கு நான் அமைச்சராக இருந்தேன், அம்மா இதைத்தான் சொன்னாங்க, ஒரு தொழிலை அழிச்சு ஒரு தொழிலை கொண்டு வர வேண்டாம், அது அவங்களுக்கு பாதுகாப்பு தான் கொடுக்கணும், அதுதான் சொன்னாங்க. இன்னைக்கு உப்பளத்தை நம்பி எவ்வளவு தொழிலாளர்கள், எவ்வளவு குடும்பம் இருக்கு, கிட்டத்தட்ட 15,000 குடும்பம் இருக்காங்க. இன்றைக்கு நீ இங்க வந்து கப்பல் கட்டு தொழில் இது பண்ணி அவனுக்கு ஞானம் சொன்ன மாதிரியோ எனக்கு முன்னால் பேசுகிற சார் சொன்ன மாதிரி நீ யாருக்கு வேலை கொடுக்க முடியுமா? நீ யாருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். இந்த ஆர்வத்தில் வேலை கொடுத்தீங்களா? கோயம்புத்தூர் இன்ஜினியருக்கு போய் கொஞ்சம் நம்ம ஆளுக்கு போனாங்க, இல்லை அதுவும் கிடையாது. இன்றைக்கு எத்தனை இடம் இருக்கு சுற்றில பாருங்க, நம்ம ஆளுங்க வேலை செய்யறாங்க. இந்த தாவர கெமிக்கல் அதை எடுத்துக்கணும். யார் நம்ம வேலை செய்யறாங்க? அந்த ஊருக்காரங்க வேலைக்கு கொடுத்துருக்காங்களா? கொடுக்கல, கொடுக்க மாட்டாங்க. நீங்க அதை வேற நீங்க எல்லா இடத்தும் ஹோட்டலில் எடுத்துக்கிட்டா சரி, எங்க எடுத்துக்கிட்டா சரி, பூரா ஹிந்திக்காரனா வந்துட்டான். இப்ப அவனுக்கு வேற ஓட்டை கொடுக்க போறாங்க. எல்லாம் இது என்னன்னா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இவ்வளவு மோசமான சூழ்நிலைக்கு நம்ம வந்து நம்ம தமிழ்நாடுடைய வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடிய அளவுல இன்றைக்கு அரசுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீ மாநில அரசுக்கு ஒப்புதல் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த இடம் எடுத்து கொடுக்கிறது மாநில அரசுடைய கடமை, அவங்க தான் எடுத்து கொடுக்கணும். ஏன் அவங்க எடுத்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றக்கூடாதா?
ஏன் நீங்க நம்ம நீட்டு தேர்வு ரத்து செய்ய சொல்லி தீர்மானம் போட்டீங்களா? அது போல நீங்க தீர்மானம் கொண்டு வர வேண்டியதானே? நான் அரசியலுக்காண்டி சொல்ல வந்த சகோதரர் ஞானதுரை, ஏன் இவங்க தீர்மானம் போடலாம்ல? இவங்க தானே எடுத்து கொடுக்கணும், இடம் இவங்க தான் எடுத்து கொடுக்கணும். கொடுக்க மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே முதல்ல. நான் நினைச்சேன், அவர் அழகா சொன்னார். உண்மையிலே அவர் கேட்கிற அளவுக்கு இடம் இங்கே இல்லை. நம்மகிட்ட நம்ம சிறுதுறையை கொஞ்சம் கொஞ்சமா எவ்வளவு வருஷமா நம்ம வச்சுட்டு இருக்கோம், இப்பமா வச்சிருக்கோம். 2-3 தலைமுறையா நம்ம இந்த இடத்த உப்பளம் போட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இதை வர குஜராத் உப்புக்கார வர அவ வர கொண்டு வந்து நம்மளை கொள்றான். ஏன் அதுதான் சொல்றாங்க, குஜராத் கொண்டு போ, அதை விட்டுட்டு இங்க கொண்டு வந்து எங்க இடம் இருக்கு போகல, இடம் கிடையாது. நிறைய பாருங்க, விவசாயத்தை கெடுக்காங்க. இப்போ எங்க பார்த்தாலும் காத்தாடி, 1.5 ஏக்கர்ல ஒரு காத்தாடி போடுறான். அது விவசாயம் இருந்த பூரா காலி, விவசாயம் போடல, அது வர விவசாயம் போச்சு. இன்னைக்கு நமக்கு சொல்ல போனா நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்துக்கு என்னன்னு தெரியல, ஒரு சாபக்கேடு ஆகி போச்சு. விவசாயத்திலையும் அப்படி இருக்கு, இங்க இல்லைன்னா உப்பளத்திலையும் இப்படி வந்து கை வைக்காங்க. இதுக்கு நம்ம முழுமையா போராடணும். இது இன்னும் சொல்ற கேளுங்க, நம்முடைய சகோதரர்கள், நீ எப்போ நீ போராட்டம் நடத்தினாலும் இந்த உப்பள தொழிலாளிகளுடைய பிரச்சனைக்காக என்னுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்கு எப்பொழுது உறுதுணையாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாங்கள் முழுமையாக போராடுவோம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுக்கு மேல உங்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க தயாராக இருக்கின்றோம். அந்த எடப்பாடியார் அவர்களிடம் நான் அவர் 22ஆம் தேதி செங்கல்பட்டு ஒரு மீட்டிங் இருக்கு. நான் அப்பவே இதை பற்றி பேசி சொல்லி கண்டிப்பாக இந்த திட்டத்தை நிறுத்தக்கூடிய அளவிற்கு நான் செய்து கொடுப்பேன் என்பதை இந்த நேரத்தில் தெள்ள தெளிவாக தெரிவித்துக் கொண்டு, நேரம் கம்மியா இருக்கு, ஏதாவது டைம் ஆயிட்டு டைம் ஆயிட்டுன்னு சொல்றாங்க. அதனால கண்டிப்பா நாங்க வரவிட மாட்டோம், விடமாட்டோம், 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 விடமாட்டோம். கப்பல் கட்டும் தொழிலை வரவிட மாட்டோம், வரவிட மாட்டோம். போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.